கோவை ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூத்தி ஆறுக்கு உட்பட்ட கோவை டவுன்டவுன் ரோட்டரி சங்கம் சுய நம்பிக்கை மற்றும் சமூக இணைப்பை மேம்படுத்தும் நோக்கில் தனது முக்கிய மனிதாபிமானமான திட்டமான செயற்கை கால்கள் வழங்கும் ஸ்டாண்ட் அண்ட் வாக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து ஆண்டு நிகழ்வை நடத்தியது. திட்ட தலைவர் மற்றும் ரோட்டரி மாவட்ட உறுப்பினர் தலைவர் ரோட்டேரியன் ஏ காட்வின் மரியா விசுவாசம் தலைமையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஐநூத்தி பதினாறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் கண்ணியமும் சுயாதீனமும் கொண்ட வாழ்க்கை வாழ உரிமையுடையவர்கள் என்ற அடிப்படை நம்பிக்கையில் இந்த முயற்சி செயல்படுத்தப்படுவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டின் திட்டத்தின் கீழ் நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. மரபணு மற்றும் வளர்ச்சி குறைபாடுகள் கொண்ட குழந்தைகள், எட்டு முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்கள், மேலும் நடமாட்ட உதவி தேவைப்படும் அனைத்து வயதினரும் இதில் பயனாளிகளாக உள்ளனர். ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூத்தி ஆறின் மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு செயற்கை கால்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கியவர்களுக்கும் பாராட்டுகள் வழங்கப்பட்டன. இலங்கை கொழும்பில் நடைபெற்ற தெற்காசிய மாற்றுத்திறனாளி த்ரோபால் சாம்பியன்ஷிப்பில் தங்கப் பதக்கம் வென்ற இந்திய மகளிர் அணிக்கும் வெள்ளிப் பதக்கம் பெற்ற இந்திய ஆண்கள் அணிக்கும் பாராட்டு அளிக்கப்பட்டது. இந்த இரு அணிகளுக்கும் கோவை டவுன் டவுன் ரோட்டரி சங்கமே பிரதான ஆதரவாளராக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரோட்டேரியன் ஏ காட்வின் மரியா விஸ்வாசத்தின் முயற்சியுடன் கோவை டவுன் டவுன் ரோட்டரி சங்கத்தின் ஆதரவுடன் செயல்படும் ரோட்டரி டவுன் டவுன் மும்பை அணி சிறப்பு அங்கீகாரம் பெற்றது. இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆளுநரால் ஐபிசிஎல் இதழும் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட இயக்குநர் Rotarian M T K K Sukh, உதவி ஆளுநர் ரோட்டேரியன் வி ராஜா மகேந்திரன், குழு பிரதிநிதி ரோட்டேரியன் எம் பிரேம்குமார், சங்க தலைவர் Rotarian C R V Srinath, செயலாளர் ரோட்டேரியன் எஸ் விக்ரம்குமார், பொருளாளர் ரோட்டேரியன் விக்னேஷ் மயில்சாமி உள்ளிட்ட பல ரோட்டரி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியேங்க சார். அப்படியேங்க சார்.
Good, good girl, good girl. இல்லை, குட் கேர்ள் தானே? Very good girl, very good.
வணக்கம், நான் Rotarian Godwin, Rotary Club of Coimbatore down டவுன்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இன்னைக்கு நடக்க இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து ஐந்தாவது ஆண்டாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய ஸ்டாண்ட் அண்ட் வாக் ப்ராஜெக்ட். எங்களுடன் இணைந்து எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் செல்லானா இருக்காங்க, எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் சுக், எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் ராஜ் மகேந்திரன், எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் வரதராஜனா மற்றும் இங்கே வந்து எங்களுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் ஸ்ரீநாத், எங்கள் செக்ரட்டரி ரொட்டேரியன் விக்ரம் இணைஞ்சிருக்காங்க. இதில் ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பெனிஃபிஷியரிஸ்க்கு, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு குழந்தைகளுக்கும் அடல்ட்ஸுக்கும் நாங்கள் வந்து கேலிபர் தர போகிறோம். நாங்கள் தொடர்ந்து இது வரைக்கும் ஒரு ஐநூற்றி பதினாறு கேலிபர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த குழந்தைகளை தான் நாங்கள் வந்து ஸ்டாண்ட் அண்ட் வாக் ப்ராஜெக்டில் வந்து மெயினாக நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அதனால எட்டுலேருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இந்த கேலிபர் நாங்கள் தரோம். கேலிபரோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு மருத்துவ உதவியும் நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோம். அது போக ஃபிசியோதெரப்பி தான் அவங்களுடைய ரொம்ப முக்கியமான தேவை. அதையும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய நோக்கமே என்னென்னா, எந்த குழந்தையுமே நாளைக்கு இந்த டிஃபிகல்ட்டினால கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து பெட் ரிட்டனாகவே ஆயிடுறாங்க. ஸோ நாங்கள் கொடுக்கிற கேலிபர் மூலிமா அவங்களாக எழுந்து நின்று நடக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தியை நாங்கள் கொடுக்க முடியுது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ரீஹபிலிட்டேஷன் தொடர்ந்து தர நம்ம ட்ரைனிங்.